குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி, என்றும் குருவழியில். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 2024 இந்த ஜூலை மாத பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையாக நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நமது சேனல் வாயிலாக பார்த்தீங்கன்னா நல்ல சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்கீங்க, அடிக்கடி நல்ல கமெண்ட்ஸ், அடுத்தடுத்த பதிவுகள் நல்ல கமெண்ட்ஸ் அப்படிங்கிறது நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நமது சேனலில் மாத பலன்கள், வருட பலன்கள், கிரக பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை பாருங்க, நட்சத்திர பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பாக நட்சத்திரம் பலன்கள் அப்படிங்கிறது நம்ம ஸ்பெஷலாகவே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ முழுமையாக நம்ம இந்த வீடியோவை தொடர்ச்சியாக பார்க்கையில் இந்த மாதத்திற்கான விஷயங்கள் எப்படி இருக்கு, நம்மளுடைய ராசிக்கு எந்தெந்த விஷயத்தில் எந்த அளவுக்கு கவனம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையான விழிப்புணர்வு அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக இழுத்துக்கொள்ள முடியும். நிறைய நேயர்கள் பார்த்தீங்கன்னா நமது சேனல் வாயிலாக பார்த்தீங்கன்னாக்க நிறைய ஜாதகங்களை கொடுத்துருக்கீங்க. அனைவருக்கும் நமக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ உங்களுக்கு குறிப்பாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜும் பண்ணி உங்களுடைய ஜாதகங்களை பார்க்குறதுக்கு நீங்கள் புக் பண்ணி பார்த்துக்கலாம். திருமணம் மற்றும் சுப விசேஷங்கள், கடன் பிரச்சனைகள், அது மட்டும் இல்லைங்க, உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கான ஒரு முழுமையான ஒரு உங்களுடைய ஜாதக தொடர்பான அனைத்து விஷயங்களையும் முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இப்போ நமது முழுமையாக உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறத விரிவா தெளிவா நம்ம நட்சத்திர பலன்களோட பார்க்கலாம். இப்போ உங்க ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். சுக்கிர பெயர்ச்சியுடன் ஆரம்பிக்கும் ஜூலை மாத பலாபலன் Kanni Rasi க்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கையில, Kanni Rasi அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஜூலை மாதத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நல்ல விஷயங்களும் நிறைய இருக்குது. அதே போல் கவனமாக சில விஷயங்களில் கையாள வேண்டிய விஷயமும் நிறைய இருக்குது. காரணம் என்னன்னா, நம்ம அதீத லாபத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். ரொம்ப நாளாகவே நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். எப்படி ராசியிலேயே கேது பகவான் அமர்ந்து எந்த வேலையுமே நடக்கலை, எதை செய்ய போனாலும் தடங்கள், தடை, தாமதம். ஏழில் ராகு, பேராசை, பிரம்மாண்டம், அது சார்ந்த விஷயங்கள்லேருந்து ஒரே பிரச்சனைகள் வந்துருச்சு.
ஏகப்பட்ட சட்ட சிக்கல்களை சந்திச்சாச்சு. அதுவும் குடும்ப உறுப்பினர்களிலேயே ஏகப்பட்ட மனஸ்தாபங்கள், குழப்பங்கள். ஆமாம், எடுத்த காரியம் எதுவும் நடக்கலை, பல பேருக்கு வேலை போயிருச்சு, கடன் அதிகமாயிடுச்சு, சொந்த பந்தங்களில் ஒரே கெட்ட பேர், அவப்பெயர் ஏற்பட்டுருச்சு இப்படின்னு பல்வேறு விஷயங்களை நம்ம சந்திச்சிட்டோம். கேட்டு பாருங்க, Kanni Rasi அன்பர்கள் சொல்லுவாங்க. இவருக்கெல்லாம் தீர்வாக கொஞ்சம் மாற்றம் ஏற்படணும் அப்படிங்கிற மாதிரி தான் அமைப்பு அப்படிங்கிறது உருவாகணும். ஆனால் இப்போ பாருங்க, உங்களுக்கு மறுபடியும் ஒரு சின்ன சிக்கலை உருவாக்கிடுச்சு. என்ன சிக்கல் உருவாயிருக்கு? கண்டகச்சனி பாதிப்பு அப்படின்னு ஒரு விஷயம் வந்துருச்சு. ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். கண்டகச்சனி பாதிப்பு. அடுத்து கேது ராசியிலே இருந்து கேது கொஞ்ச நாள் நம்மளை சிரமப்படுத்தினாரு. ஆனால் 12ஆம் இடம்னு விரயஸ்தானத்துக்கு கேது போயிட்டார். கொஞ்சம் நல்லா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சாலும் நிம்மதி இல்லாத தூக்கமாக போய்கிட்டு இருக்கு நமக்கு. என்ன எல்லாரும் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, யூடியூப்ல வீடியோவை திறந்தாலே எல்லாரும் நல்லா இருக்கும் நல்லா இருக்குன்னு சொல்றாங்களே, ஆனால் ஒரு நிம்மதியே இல்லையே, எதுவுமே நடக்கலையே அப்படிங்கிற ஏக்கம் அப்படிங்கிறது உங்கள்கிட்ட இருக்கு. ஏன்னா கடந்த காலத்தில் நடந்த விஷய கர்ம வினை பதிவுகள் உங்களை விடலை. இந்த பிரபஞ்சம் எப்படின்னா சுற்றி சுற்றி நமக்கு தேவையானதையும் கொடுக்கும், தேவையில்லாதையும் கொடுக்கும். நம்ம எதை ஈர்க்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து நடக்குது. அந்த வகையில் இப்போ கிரகங்க அமைப்புகள் அப்படிங்கிறது எதை கொடுத்துக்குது அப்படின்னா ஒரு நிம்மதி இல்லாத உறக்கத்தை கொடுக்குது. அதுலேயும் குறிப்பாக என்னன்னா எடுக்கிற முயற்சியெல்லாம் வெட்டியாக வீண் விரயமாக போகுது. எந்த முயற்சியும் ஜெயிக்கலை, ஒரே அலைச்சல். வேலைக்கு போனோம், வேலை கிடைக்கல. இன்டர்வியூ மட்டும் ஒரு 10 இன்டர்வியூ அட்டன் பண்ணியாச்சு, ஆனால் வேலை கிடைக்கல அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லைங்க, பயணங்களால் ஒரே அலைச்சல். வீட்டில் குடும்பத்தில் பல்வேறு பிரச்சனைகள், அப்பாவோடு மகனுக்கு வாக்குவாதம், மன உளைச்சல் அப்படிங்கிறதெல்லாம் நடந்துருச்சு. ஆனால் ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு வேலை கிடைக்கும். உறுதியாக வேலையில் இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கும். சமுதாய பணியில் இருக்கவங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அதே போல் எதிர்பாராத விஷயங்கள், நீண்ட நாள் கனவுகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அது சார்ந்த விஷயங்கள் நடக்கும். அதுலேயும் குறிப்பாக வெளிநாடு வெளியூர் சார்ந்த தொழில் செய்கிறவங்களும் அங்கே போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிறவங்களுக்கும் நல்ல மாற்றம் அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. குடும்ப பின்னணிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சுத்தமாக சரியில்லை.
கம்ப்ளீட்டாக சரியில்லை, கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். குறிப்பாக பாருங்க, கணவன் மனைவி ஒரே வாக்குவாதம், சண்டை, எல்லாம் நல்லா இருக்கும் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் இங்கே ஒரே பிரச்சனையாக இருக்கே, கூட்டாளிகளோட பிரச்சனை, கூட்டு தொழிலில் ஒரு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு திருப்தி இல்லை, கூட்டிக்கிட்டு போகிற தொழில் எல்லாமே கவுக்கிற தொழிலாக இருக்குது, கடன் பிரச்சனை தலைக்கு மேலே ஏறிடுச்சு, என்ன செய்கிறதுன்னு தெரியலை அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. அதற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் முடிவு சொல்லும். அதுலேயும் குறிப்பாக அந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய Kanni Rasi அன்பர்கள் என்னென்னா, ஆசையை காமிச்சு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நண்பர்களோ அல்லது மகன் அதாவது பிறப்பு மகன், அண்ணன் தம்பி உறவுகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கடனுக்கு உங்களை ஜாமீன்தாராக கூட கூப்பிடுவாங்க. ஏன்? உங்களுடைய கடன் அட்டையை கூட, கிரெடிட் கார்டை கூட வாங்கி அவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் ப்ராப்பராக கட்ட மாட்டாங்க. இந்த சிக்கலெல்லாம் போகக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் உருவாகுது. அதே போல் கடனுக்கு ஜாமீன் போடுறது, கையெழுத்து போடுறது, இப்படிப்பட்ட யாருக்கும் உறுதி கொடுக்கறது, இப்படிப்பட்ட விஷயங்களில் எதுலேயுமே நீங்கள் ஈடுபடக்கூடாது. ஈடுபட்டீங்கன்னா பெரிய வாக்குவாதம், பெரிய பிரச்சனைகள், இன்னல்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அப்போ இது மட்டும்தானா அப்படின்னா வண்டி வாகன பயணங்களில் கவனம் வேணுங்க. நீண்ட தூர பயணத்தில் கவனம் வேணும். இப்போ ஒரு நல்ல விஷயம் என்ன நடந்துக்குன்னா, குடும்பத்திற்கான வருமானம் சார்ந்த அமைப்புக்கு எடுக்கிற முயற்சிகள்லாம் வெற்றி பெறும். வருமானத்திற்காக எடுக்கிற முயற்சி, வேலை எடுக்கணுமா வேலை கிடைக்கும், தொழில் செய்யணுமா தொழில் வருமானம் கிடைக்கும். சரி, புதுசாக தொழில் செய்யலாமா, ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பாக உறுதியாக தொழில் செய்யலாம். ஆமாம், 10ஆம் இடத்துல குரு இருக்கார், பதவி பறிபோகும், புதுசாக தான் செய்யணும். ஆமாம், பதவி பறிபோகும்னா என்ன, இருக்கிறத விட்டுட்டு இன்னொன்று செய்யணும், அப்போ செய்யலாம். அடுத்து விரையாதிபதியும் சேர்ந்து நிற்கிறாரே அப்படின்னா புது முதலீடு செய்யலாம். அது உங்களோட நாலேஜுக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய தொழிலாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும், சிறப்பாக வரும். அடுத்து உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்க போகிறோம். Kanni Rasi யில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம். உத்திரம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா தைரியம், துணிச்சல், தன்னம்பிக்கை, சாஸ்திர ஞானங்கள், பல்வேறு விதமான படிப்பு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. எந்த இடத்தையும் நிர்வாகம் செய்யக்கூடிய திறன் அப்படிங்கிறது உங்களுக்கு இயல்பாகவே உண்டு.
ஆமாம், இவங்களை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் தொழில் சார்ந்த அமைப்புகளுக்காக முயற்சி எடுக்கலாம். கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வு கண்டிப்பாக உறுதியாக கிடைக்கும். இடமாற்றம் கிடைக்கும். அப்பாவோட சொத்துக்கள் வரும் உங்களுக்கு கிடைக்கும். ஆமாம், குருமார்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. பெருமை, புகழ் பெருமை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். அடுத்து அஸ்தம் நட்சத்திரம், சமாதான தூதுவர்னு சொல்லலாம். அஸ்தம் நட்சத்திரத்தை தனக்குனே உரித்தான இயல்பான குணம், அன்பு, அமைதி, இரக்கம், பிறருக்காக எந்த விஷயத்தில் வேணாலும் இறங்கி எந்த எல்லைக்கு வேணாலும் போகக்கூடிய ஒரு தன்மை உடையவர்கள். உலகம் நல்லா இருக்குது அப்படின்னா இவங்களும் ஒரு காரணமாக இருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு எப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, இவங்களை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் டாக்குமெண்டேஷன், பேப்பர் சார்ந்த விஷயங்கள், இடம் சார்ந்த விஷயங்கள், சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வாங்கல் கொடுக்கல் கவனம் தேவைப்படுகிறது. கவனமாக இருங்க. இளைய சகோதர சகோதரி உறவுகளோட கொஞ்சம் விரிசல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருங்க. அடுத்து பார்த்தோம்னா சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் கொஞ்சம் வெறுப்பு கோபம் இருந்தாலும் நம்பி வந்தவரை காப்பாற்றக்கூடியவர், தன் கொடுத்த வாக்குக்கும் சொல்லுக்கும் செயல்படக்கூடியவராக இருக்கிறார். நேர்மையானவர், உண்மையானவர், நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு சரியான சொல்யூஷன் கொடுக்கக்கூடியவர். இவருக்கு என்ன மாதிரி பலன் இப்போ இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சகோதர உறவுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சண்டை சச்சரவு, வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கணும். அதே போல் வெளிநாடு வெளியூர் யோகம் ரொம்ப நாளாக தடைப்பட்டு போச்சு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி எடுங்க, போகலாம். வெளிநாடு வெளியூர் பயணம் போகலாம். வருமானத்திற்காக தொழிலுக்காக போகலாம். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் உஷ்ண கோளாறுகள் நிறைய வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியம் ரொம்ப அவசியம். கூடுதல் கவனம் எடுத்துக்கங்க. உங்களுடைய ஜாதகத்தில் தொழில் வளர்ச்சி, வேலை, தொழில், வருமானம் பற்றி, வெளிநாடு வெளியூர் யோகம், அது மட்டும் இல்லைங்க, கடன் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், அதே போல் திருமண பாக்கியங்கள், குழந்தை பாக்கியங்கள், இதெல்லாம் எப்போ எப்படி என்ன மாதிரி நடக்கும், அதற்கான காலகட்டங்கள் எப்போ இருக்குது அப்படின்னு உங்களோட பிறப்பு ஜாதக அடிப்படையில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா டிஸ்பிளேயில் தர்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை முழுமையாக பார்த்து அதன் அடிப்படையில் ஒரு நல் வாழ்க்கைக்கு நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.